ரமேஷா, நான் உங்க அம்மா யாருக்கு வச்சுக்கிறா? அர்ச்சனா மூணு வச்சுக்கிறா. என்ன பாருங்க டேய், வேற யாவன்னா பேசு.
ஏய் பூவே பூவே, ஏய் பூவே,
ஏய் ஜவுடியா பையன் போடா கம்முனு. தொலாட்டி விட்டுன்னு வச்சுக்கா.
வாடா பெரியவன்டா.
ஓவரா பேசுகிறான் பத்துன்னு.
ஏய் பெரியவன்டா, வாடா வாடா.
டேய், பெரியவனாட்ட எவனா இருக்கு கம்முன்னு போய் ஓவரா பேசுகிறான்.
விட்றா விட்றா விட்றா.
கம்முன்னு இருந்துரு.
ஏய் ஏய் ஏய்
டேய் எம்
மூஞ்ச பாக்குற இல்லைன்னா மொத்த.
ஏய், யாரா என்னடா?
டேய் மொத்த சொத்து பண்ண உட்காரா போய்.
என்ன என்ன என்ன?
சும்மா அடிச்சுன்னு நானா ஓவரா.
அதுக்கு அடி பாரியா? ஏய் அடிச்சு பாரு இன்னொரு.
அடுத்து என்ன பண்ணுவா? என்ன பண்ணுவா?
ஏய் கை மேல வச்சு பாருடா.
பெஸ்ட்டுடா.
ஏய் இன்னொரு கை வச்சு பாரு மேல.
ஏய் பெஸ்ட்டுடா.
ஏய் உக்காரா வாத்தா குருவியா உக்காரா. அச்சு பாரா அச்சு பாரா வாத்தா வந்து வாங்கி பாரா தெரியும். அட உங்க அம்மா.
ஏய்
மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்கவே.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர்
வாழ்கவே, வாழ்கவே,
வாழ்கவே.
வாமன்னர், வாமன்னர், அட உங்க அம்மா தாலி அறக்கா.
ஏய்
அடிக்காதா ஓவுங்க.
போவனா
ஐயா அச்சி மறக்கறாடி அம்மா. வாத்தா சரியான கூட கட்டலையா நீ?
யாரு கூட காசுல? ஏய்
ஒரு மேல மேல பத்து அடிச்சிருவேன் நானு.
யாருடா?
என்ன யாருடா ஊராட்டு உடைய மாணவரே அடிச்சுக்கிற?
ஊரானுங்க பொறுத்த நீ தானே சொல்ற.
நீ வந்து பாத்தியா? அடுத்த முத்து பிள்ளை ஏங்க அனாச்சு ஓடிப்ப?
அப்படி சொல்லு.
என்ன அப்படி சொல்லு?
ஏய் யாரு
This is உமா செவுரு வாய். அடிக்கலடா புடியாண்டா புரோக்கர் பண்ணு பையா.
மச்சான், நம்ம பையன் அவன்லாம்.
யார் நம்ம பையன்?
யாரு யாரு?
ஏய் மச்சான், ஒரு நேரம் சரியில்லை. நான் அப்பா புள்ளெல்லாம் வீட்டுல வச்சுக்கணும், இங்க வர பேசக்கூடாது சரியா? ஒரே குத்து குடல் குந்தாணி வெளியே வந்துடும்.
நீ ஏன்டா அவர் வாயில வைக்கிற?
மொத்தம் வச்சுக்கிறான்டா வாயில.
என்னப்பா என்னத்த வைக்கிற?
வரல சொன்னுங்க. வரல வாயில வைக்கிறாங்களா?
வாயில வைக்கிறான் வாயில. பாத்தியா நீ?
வாக்காடியா
ஏய் என்னடா தொப்பி கேட்ட?
காத்து வரல தொப்பி கட்டின.
அந்த பழம் இருக்கட்டா.
ரொம்ப
அப்படியே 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 அடக்கமாயிரு.
நானே அச்சிடலான்னு தான் பாக்குறேன்.
ஏய்
அவன் முறைச்சின்னு வரானா. உன்னை சொல்லுவேன் நான் என் சாமான உன்னை சொல்லுவேங்க.
உன் சாமான் உன் சாமான் வந்து அடிக்க போய்க்கிறேன்.
உடுங்கடா டேய் உடுங்கடா
இல்லைங்க, உன்னை சொல்லுவேன்.
டேய் உடுங்கடா.
யாருடான்ற?
அவனடா அவனடா.
எவனடா? யாருடா?
ஏங்க நீ யாரு நீ? இந்த நாட்டில் பிரபாச்ச உன்னை போய் சொல்லுங்கடா. ஏன்டா நீ ஏன் ஓட்டுறா?
ஓ அவர் எந்த?
அப்படின்னா
சரிப்பா. என்ன நேரம்?
ஐயா உங்களை பாகலத்தான் வேகமா வந்துங்க.
சரி.
என் வீட்டுக்கார ஒரு முண்டை, அவருக்கு எனக்கு பெரிய சட்டை, அவன் எந்த அச்சா இரும்பு குண்டை, அதுக்கு பயந்துக்கிட்டு இரவாத்திக்கிற உண்டை, அங்க துட்டு தாங்க ஆயா உண்டை, எடுத்த ரெண்டு தின்னுங்கன்னே வந்தவங்க நான்.
ஏய் சண்டை உண்டை உண்டை உண்டை. ஏய் மேல கை வைக்க, மேல கை வைக்கிறோம். அப்பதான் அடிவீங்க. யார் அடிச்சு இருக்கிறாங்க?
சிச்சி கிடக்குறாங்கடி அம்மா. நல்லா அடிக்கிறாண்டி அம்மா. அத்தா பேதி ஆயிட்டா சாவ போறேன்.
ஏய் யாரா டேய்
என்னடா?
என்னடா டேய் கூப்பிட்டது நானே.
ஆ. ஏய், என்ன அண்டுவாளர் ஆடிக்கிறீ நீ? உன் ஜவுத்து வந்து அடிச்சுக்கிறா.
என்ன
மொத்த நீ அடித்த எங்க அப்பா அம்மா பெத்து போட்டு வச்சிருப்பாங்க.
அப்படி காட்டுறா.
நீ அடிச்சு நான் செத்துட்டேன், எங்க அம்மா புள்ள குடிப்பானா நீ?
சொன்னா பாரா சபையில
ஏய் ஏய், யாரா அவன்? மேல மேல வந்தா என்ன பேசுறேன்னு தெரியலையா?
தலா கரெக்டாக தான் தலை பேசிக்கிறேன்.
சொன்னா பாரு.
என்னத்த கத்த பேசுற நீ? அடிச்சு நான் செத்துட்டேன் எங்க அம்மாவுக்கு புள்ளைய வருவேன்னு சொல்றேன்னா எங்க அம்மாவுக்கு புள்ள கொடுப்பியா?
Oh my God,
எங்க ஓ my God.
ஏய் ஓயா
I so sorry. Why? ஓஹோய்
ஓஹோய்,
ஓஹோ என்ன காலத்தாமல?
ஓஹோய், சிடல் this come on.
உக்காயாருங்க உக்காயாருங்க, பார்த்து உக்காயாரு, நீ பார்த்து உக்காயாரு.
புரியமா பய பய சேரு.
அண்ணா, அவங்க அக்காவை நீங்க என்ன கேக்குறீங்க?
ஓ உக்காந்து சீமந்தம் பண்ண கேக்குறாங்க.
என்னது சீமந்தமா?
ஆமா ஆமா, சீமந்துக்கா புட்டு கொடுப்பாங்க, உட்கார வச்சா தான் தருவாங்க.
புட்டு கொடுப்பாங்களா? அண்ணா உக்காந்துட்டாருண்ணா.
என்ன? ஐயோ ஐயோ, ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொம்மையாட்டி உட்கார வச்சா?
அப்ப யார் இவரு?
இவரு
ஐயோ ஐயோ,
டேய் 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 ரமேஷ்,
அடிக்காதீங்க, வலிக்குது.
டேய் நல்லா தானடா இருந்த, ஏன்டா மாறிட்ட?
காலம் மாற மாற நம்மளும் மாறி வந்துட்டான்.
மாறாதடா மாறாதடா.
மெல்ல மெல்ல அடிங்கள் மாமா.
ஐயோ மாமான்றானே, நீ ஒரு எறும்பு.
நீ கருப்பு, நீ என்ன பார்வு சிரிச்சிங்க அடகராண்டி அம்மா.
ஏய் உங்க அம்மா.
ஏய் ஏய் ஏய், இந்த பக்கம் அடிக்கூடாது, இந்த பக்கம் இந்த பக்கம் தான்.
சிச்சாலும் அப்படியே சூத்து வாயில ஏறிது. உட்காருங்க, கோபப்படுற குசு வரும், உட்காருங்க.
ஆற கொஞ்சமா சாப்பிடலண்டா.
மனுஷன்
எழுதி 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 உட்காரது ஆய் வரும். உள்ள தள்ளி உட்காந்து லாக் ஆயிடும். சேர் நம்ம அளவுக்கு இல்ல.
டேய் ஏன் காலத்தாமல?
சாமி. அது எங்க அம்மாவுக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை இருந்துச்சுங்க.
உம்மாளுக்கா
அவங்க அம்மாவுக்கும் இல்ல, அவங்க அம்மாவுக்கு.
ஏய்,
என்ன வயசு இருக்க?
ஒரு 47 நடக்கும்.
ஏன்னா 47 வயசுல உங்க அம்மாவுக்கு ஆசை வருது.
ஏய், எந்தாச்சு சொல்லிக்கிறேன், ஒரு புள்ள இருக்குமே கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு எங்க அம்மாவுக்கு ஆசை போல.
என்னடா? ஏய், பெத்தவங்களுக்கு அந்த கடமை இருக்குதானே செய்யும்.
கண்டிப்பா
பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சுனா பேரனோ பேச்சோ பெத்து கொடுத்தனா பார்த்துட்டு அவங்க பாட்டு போய் சேருவாங்க.
எங்க போவாங்க?
உக்காந்துகள் டூருக்கு போவாங்க.
இது ஏன் ரொம்ப நாளா மனசுக்குள்ள வச்சுக்கிறேன் பாரு.
போகலையா?
இது என்கிட்ட சொல்லலான்னு பாக்குறேன், நான் வீட்டுல இருக்கிறது இல்லை.
ஏன் மானாவாரியா உலாத்தி கிடக்குறியா?
ஏய், ஆக்சுவலி டிரைவர் நானு.
டிரைவர் என்ன ஃப்ளைட் ஓட்டுறியா, கப்பல் ஓட்டுறியா, ட்ரெயின் ஓட்டுறியா?
ஏய், லாரி டிரைவர்யா நான்.
லாரி டிரைவர் சொல்லண்டா.
லோக்கல்லாம் ஓட்டுறது கிடையாது.
ஏம்பா வெளி மாநிலம்னா
அதர் ஸ்டேட், வெளி மாநிலம், Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Hong Kong அந்த மாதிரி இடம் ஓட்டுறவன் நான்.
அமெரிக்காவுக்கே லாரி ஓட்டுற ஒரே டிரைவர் நீ தான்டா.
எஸ்யா, நேராக போனால் சென்னை ஹார்பரில் லோடு ஏற்றிட்டேன்.
லோடு ஏத்துங்க, ஆங்கா கட்சிக்குது.
எனக்கு லோடு ஹாங்காங்கில் கிடச்சிக்குது. அங்கேருந்து சென்னையிலேருந்து ஹாங்காங் வந்தேன். ஹாங்காங் வந்தோடனே எங்கள் அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, பையா இன்னைக்கு நாலு நல்லா இருக்குதுடா, பொண்ணை பார்க்க போகிறேன், மெட்ராஸ் வரைக்கும் போயிட்டு வந்து விருப்பத்துக்கு கேட்குறாங்க. மொத்தம் எறும்பு சூத்துல மாய் பஞ்சு மாதிரி உட்காந்துக்கிறான். என்ன ஒரு மனுஷன் கட்டிக்கிற ஊ மாட்டது கிடையாதா சாமி?
மகனே பூவரசா, உன் வீட்டுக்கு அத்தான்னு சொல்லிக்கிறேன்.
ஆமா,
இருந்தாலும் வரலையும் ஊங்காட்டு இருந்தானே, அவன் எங்க போனான்? டேய் எங்கடா போனான்?
சாமா சாமா தர போனோம்.
என்ன சாமான்?
வேற சாமா மாத்து, மொட்டையாகி போச்சு அது.
டேய் நான் கேட்ட எட்டாந்து கையில கொடு.
என்ன ஏங்க நான் இல்லையே, நீ உங்க ஓட்ட வேண்டியதானே?
டேய் காவல்கார பையன் நீ எதுக்குடாக்குற?
நீ உங்க ஓட்ட வேண்டியதானே?
டேய் வேலைக்கார பையா, நீ ஊங்கட்டுறா.
என்ன நீ உங்க ஓட்ட மாட்டியா? சரி விடு. சாப்பிட்டியா?
சாப்பிட்டீங்களா? இப்பயா ஊங்க மாட்டா?
நான் எங்க காட்டுறேன்? கண்ணு தானே காட்டினேன், ஊன் காட்டினேன்.
கண்ணை காமிச்சாக்கா?
டேய் விளக்காரன்டா நீ.
உழுகுடா உழுகுடா.
யார் மடையா?
அவனடா.
ஏய் சொல்லு.
சாமி ஹாங்காங் வந்தோடனே எங்கள் அம்மா ஃபோன் பண்ணாங்க.
ஏய்
அந்நேரத்துக்கு போன் பண்றாங்க.
பையா இன்னைக்கு நாலு நல்லா இருக்குதுடா, பொண்ணை பார்க்க போகிறேன், மெட்ராஸ் வரைக்கும் பொண்ணு விருப்பத்தை கேட்குறான்.
ஏய் மெட்ராஸ் போய் பெண்ணு போகட்டுமா அப்படின்னு விருப்பத்து கேக்குறாங்க.
ஆனால் எனக்கு மெட்ராஸ் பொண்ணுலாம் வேணாங்க.
ஏம்பா?
ஏன்டா மெட்ராஸ் பொண்ணு வேணான்ற?
லெக்கிங்ஸு டிஷர்ட்டு கோய் சுத்து தூக்கி நடப்பாங்க, எனக்கு பிடிக்காதுலாம்.
ஏய் யாரவன் மெட்ராஸ்ல இருக்கிற பாதி பேர் கிராமத்துல இருந்து போனவங்க தான்டா.
இருந்தாலும் கிராமத்து கலாச்சாரமே வேறு தான்.
அதனால கிராமத்துக்கு போனா குடும்பத்துக்கு போனா பாருமான்னு சொல்லிட்டேன்.
நேராக போனாங்க, ஒரு கிராமத்தில் பொண்ணை பார்த்தாங்க.
பொண்ணு பாத்துறாங்க.
வர வெள்ளிக்கிழமை கல்யாணம்.
கல்யாணத்துக்கு நாள் வச்சாங்க.
நான் ஹாங்காங்கில் இருக்கிறேன்.
ஆமா கிளம்பி வாடான்றாங்க.
திடீர்னு ஃபோன் பண்ணி வாடான்னு கூப்பிட்றான். லாரி எடுத்துமே ஷெட்டில் விட்டுட்டு வாடகை சைக்கிள் எடுத்து ஒரே வாரத்தில் வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஹாங்காங்ல இருந்து ஒரே வாரத்துல வாடகை சைக்கிள்ல
ஒரே வாரம். எஸ், நல்லா வேகம் நைட்டு வந்துட்டுங்க. வெள்ளிக்கிழமை காலைல கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
அன்னைக்கு நைட்டு நான் ஃபர்ஸ்ட் நைட் எனக்கு நாடி நறுவல.
கல்யாணம் முடிஞ்சா முதல் இரவு. ஐயோ
ஏம்மா, ஐயோ, ஐயோ.
ஓ எப்பா புளியாமரம் உழுகுற மாதிரி உழுகுறாண்டி அம்மா.
சாரி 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 சாரிங்க. Cool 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 cool.
அப்பா ஒரு நிமிஷம் நின்னு போச்சடா.
இந்நேரம் போட்டு அமைக்கிறதுனா ஐயா பஞ்சாமிரதம் ஆகிட்டு இருப்பாங்கப்பா.
சாமியா அது சொல்லுங்க, அங்க வீட்டுல நடக்கிறது இங்க சொல்றேன் நான்.
அங்க வர வேகம்,
ஒரு முதலீடு ஆர்வம்.
ஆமா, அப்பதானே உனக்கு புரியும்.
அந்த வேகம், அந்த ஆர்வம், அது கூட இந்த வேகத்தை அங்க காட்டாதடா, தாங்காதடா குழந்தை.
இல்ல இல்ல இல்லைங்க, சொல்றேங்க சொல்றேங்க. அன்னைக்கு நைட்டு எனக்கு முதல் இரவா,
ஆமா
சரி
எனக்கு நாடி நறுவல.
இசி இசி.
இழுக்குதே.
நானும் ரூம் உள்ள உக்காந்துக்கிறேன் கட்டில மேல.
ஆஹா ஆஹா.
என் பொண்டாட்டி பால் பைத்தினே உள்ள வந்தான்.
உள்ள வந்தா
உள்ள வந்து பால் பை வச்சுட்டு லைட்டு டமாலு,
லைட் டமாலு,
டபால்
கதுவன் டமாலு, என் பக்கத்துல உக்காந்துட்டான்.
கதவு டமாலு.
உக்காந்து மாமானு கைய வச்சாயா.
கைய வச்ச.
மேல கை வச்சா ஓனர் ஏன்டா அண்ணாத்துக்கு போன் பண்றாரு?
ஓனர் போன் பண்ணிட்டான். லோடி இறங்கி வச்சு திரும்பணும், லோடி ஆத்தனை வாடா ஹாங்காங்கன்றான்.
போச்சுடா, விஷயமே கெட்டு போச்சுடா.
ஒரு ஆளு நானே செய்வேன் நான்.
ஒரு ஆள் என்ன பண்ணுவோம்? லோடு ஏத்த பாப்பியா இறக்க பாப்பியா?
ஏ கம்யூனிட்டியா
ஏய் எங்க
ஹாங்காங்ல லோடு ஏத்த பாப்பானா, மெட்ராஸ் ஏத்தாந்து இறக்க பாப்பானா? என் பூண்டு தான் ஆகாது.
விளக்கம் சொந்த புண்ணாவாதே.
கும்பலா ரசமே சாப்பிடுங்க.
இல்ல,
ஆட்டாரு.
ஓ பாருங்க.
கொஞ்ச நாளும் அரூருக்கு போறாரு அவனுக்கு.
ஏ அவருக்கு என்ன அவசரமா அர்ஜென்டா போன் பண்ணிட்டாரு.
என்ன அவசரம்?
ஏங்க இருந்தாலும் 1000 நாள் ஓனர், சம்பளம் முதலாளி.
மரியாதை கொடுக்கணும். ஆமா
அவர் போன் பண்ணா நம்ம மரியாதை கொடுக்கணும். இந்த மரியாதை கொடுக்கணும்னு சொல்லிட்டுல இந்த விஷயத்தை எதுவுமே என் பொண்டாட்டி கிட்ட சொன்னுங்க. இந்த மாதிரி ஹாங்காங் போனோமா அப்படின்னு.
சரி
ஓனர் போன் பண்ணிட்டாரு.
அதுக்கு என் பொண்டாட்டி என்ன சொல்றான், மாமா ஃபர்ஸ்ட் நைட் இன்னைக்கு இல்லை நாளைக்கு கூட வச்சுக்கலாம், அடுத்த மாசம் கூட வச்சுக்கலாம், போனா தான் என் கால் நான் சம்பாதிக்க முடியும்.
அடடா பாடுறா பாடுறா. ஆத்து தண்ணி ஆச்சு போறதுக்கு கண்டு தண்ணி தானே எப்போனாலும் முண்டுக்கலாம், எப்போனாலும் குடிச்சிக்கலாம் மாமா.
அதை சொல்லு.
வேலை தான் முக்கியம், வேலை கிளம்பி போடு. முதலீடுல உன் மொண்டாட்டி சொல்றான்.
எந்த பொண்டாட்டினா ஃபர்ஸ்ட் நைட்ல சொல்லுவானா?
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டா சொல்ல மாட்டானா?
ஆனா என் பொண்டாட்டி உத்தமி பத்தினி தெரியுமா?
உன் மொண்டாட்டி பத்தினி.
பத்தினி பத்தினி ட்ரிபிள் பத்தினி ஆகும்.
அது என்னடா ட்ரிபிள் பத்தினியே?
நொல்லா நீ நொல்லத்தாங்க சண்டல பேதி.
சந்தில பேதி இல்ல, கரும்புல பேதி.
ஏ அது இல்லடா, 3 பேரு.
ஏய் நலாயணி நலத்தக்கா சத்திரமதிரா
கிருப்பி கண்ணிக்கிறாள கருப்பு காட்சி கண்ணிங்க.
கண்ணகிடா.
கண்ணிக்கு கண்ணிக்கு அந்த வழியில வந்து என் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி.
உன் மொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி.
ஆனா ஐயா பொண்டாட்டி எப்படி தெரியல.
No understanding, no problem.
முன்னவா பின்னாடி போவாதே.
சாமி சரி, என்ன சாமி?
ஏன்னாலே பூவரசா, உன் மனைவி கதை தானே சொல்லிங்கிறேன்.
ஆமாங்க,
ஏன் என் வீட்டுக்கு கதைக்கு வர?
தப்பு தான். இனிமே உன் மொண்டாட்டி நான் போக மாட்டேன்.
ஏய், நீ சொல்லக்கூடாதா?
அவர் பொண்டாட்டி ஏன்டா இசுக்கிற?
ஏய்
என் முன்னாடி இசிக்கிறாங்க.
ஏங்க அந்த கதையில ஏன் இசுக்கிறேன்னு கதையை விட்டுக்கிறேன், இசுக்கிறேன்ட்டேன், சாட்டில் வந்துட்டேன்.
அப்படி சொல்ல இசிக்கிறாங்களா?
சாமி, என் மொண்டாட்டி பத்தினி சொல்லிட்டா வேலைக்கு கிளம்பி போமான்னு.
சொல்லிட்டேன். ஏய்
நேரா போனா வாடகை சைக்கிள் எடுத்து ஒரே வாரத்தில் ஹாங்காங்க போனேன்.
போயிட்டேன்.
வாங்க போயிட்டு
லாரி ரெடியா இருந்துச்சு, லோரி எடுத்துக்கணும். அங்கிருந்து லாரி எடுக்க ஆரம்பிச்சதா ஒரு மாசம் ஆகுது. ஒரு மாசம் ஆகுது.
இரு
ஒரு மாசம் ஆகுது.
என்ன? சரி விடு, அவர் விடு.
ஆரம்பத்துல மூக்கு அடிக்கிறாங்க.
ஐயா ஐயா ஒரு நிமிஷங்க. யூடியூப்ல இந்த காமெடிலாம் பார்த்து தான் பொம்பளைங்க வச்சுக்கிறாங்க. சரியா? அதெல்லாம் காமெடி இல்லைன்னு சொல்லாதீங்க. நான் முறையாக நாடகம் நடத்திட்டு போவோம்.
வச்சுட்டு போக வேண்டியதுதானே.
அது எப்படி அங்கே உட்காந்து அசிங்கப்படுத்துமே சொல்கிறேன்.
சொல்லுவாங்க, லேடி பரவாயில்ல, 6 பேர் உட்காந்து
comedy ஒரே comedy இல்லாமல் கூட எங்களால் நடத்த முடியும்.
காமெடியே இல்லை, ஒரு உட்காராது, எல்லாம் ஏது போடுவாங்க வீட்டுக்கு.
பரவாயில்லையா?
சாமியார் லாரி ரெடியா இருந்துச்சுயா.
போடு போடு.
அங்கிருந்து லாரி எடுக்க ஆரம்பிச்சா ஒரு மாசம் ஆச்சா சென்னை வருது. என் மொண்டாட்டி மூஞ்ச பார்த்து ஒரு மாசம் ஆகுது. சரி, அன்னைக்கு தான் நினைச்சுங்க கல்யாணம் தண்ணிக்கு முதல்ல விட்டுட்டா
ஒரு மாசம் பொறுத்து போறமே, இன்னைக்கு முதல்ல நச்சனு வேக வேகமா கிளம்புறேன்.
6 வாரமா கிளம்பிட்டேன். நேரம் ஒரு 11 மணி இருக்கும். போய் கது தட்டினா என் மொண்டாட்டி தண்ணி தண்ணி ஊத்திட்டு வராயா.
ஏடா ஒரு மாசமா தண்ணி தண்ணி ஊத்தாது என்ன?
ஐயா வீட்டுக்கு தூரமாண்டா.
வீட்டுக்கு தூரம் ஒரு 2 கிலோமீட்டர் இருக்குமா?
ஏய்
ஏ அருகட்ட மேலை, பெண்களுக்கு மாதத்தோறும் வரக்கூடிய மாத விழா.
என்னங்க அடடே 3 நாள் 5 நாள் 7 நாள் சொல்லுவாங்க.
என் மொண்டாட்டி குளிக்கிற வேலை பழுது.
பாரு
எங்க அம்மா நேரம் வந்தாங்க. பையா 7 நாளைக்கு ஒண்ணு சேர விடாதுன்ட்டோம்.
விஷயம் கெட்டு போச்சுடா
டேய், பெருமையா சொல்றது தெரியுமா?
ஆமாங்க
அந்த நேரத்தில் ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்ந்தா குடும்பத்துக்கு ஆகாது, அந்த ஆம்பளைக்கு ஆகாது.
ஆமாங்க.
அதனாலதான் சொல்லுவாங்க.
அப்படின்னு உங்க அம்மா சொல்லிட்டாங்க.
எங்க அம்மா 7 நாளைக்கு ஒண்ணு சேர விடாதுன்ட்டான். தலை மேல துணி போட்டு தின்ன மேல உட்காந்துருந்தேன்.
ஆஹா,
உக்காயிட்ட
என் மொண்டாட்டி என் மூஞ்ச பார்த்த பத்தினி நேரா போனா பீரோ தந்து 300 ரூபா தந்து கையில கொடுக்குறேன்.
தாலி கட்டின நேரமே சரியில்லை, மருந்து வாங்கி குட்டி சாவுனாலா?
அதுதான் கிடையாது. அங்கதான் என் மொண்டாட்டி பத்தினி சிந்திக்கணும்.
ஏண்டா
300 ரூபா தந்து கையில் குத்துட்டு, ஆமா எனக்கு தான் அந்த மாதிரி நிலைமை ஆகி போச்சு.
அடடா பாரம்பா,
உன் சந்தோஷத்தை நான் கெடுக்க விரும்பல, உன் ஆட்சி நான் கெடுக்க விரும்பல. இந்த 300 ரூபாய் உன் கையில கொடுக்குறேன், 100 ரூபாய் பிரியாணி சாப்பிட்டு 200 ரூபாய் யாருக்கிட்ட கொடுத்துட்டு நீ சந்தோஷமா வந்துட்டு வான்றாய்.
எந்த பொண்டாட்டியாவது இது மாதிரி சொல்லுவாளா? டேய் சத்தியமா உன் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினிடா.
சத்தியமா
டேய் அருகட்ட மேலை, அவன் உன் தலைமையில அடியில் அவன் தலைமுறை ஆட்சி சத்தியம் பண்ணி என் தலைமுறை பண்றேன்.
என்னங்க ஏங்க கைவாட்டம் அப்படி வந்துச்சுங்க.
ஆ சரி, நானா பெரிய?
இப்ப வீட்டுல நீ யாரு? எங்க பெரியப்ப இங்க வந்தா மன்னரு.
ஆமா ஆமா, சந்தேகப்பட மாட்டேன்.
உன் மருமகளை சந்தேகப்படுவியா? பத்தி நீ சந்தேகப்பட மாட்ட.
நான் மட்டும் இல்லடா, இந்த ஊர்ல உலகத்துல உள்ளவங்க அத்தனை பேருக்கு சொல்றேன்.
ஆமாங்க. ம்
பெற்றெடுத்த தாயும் கட்டிய மனைவி எவன் ஒரு சந்தேகப்படுறானோ
அதானே
சந்தேகப்படுறானோ
அவ கையால சோறு வாங்கி தரக்கூடாது,
சொல்லக்கூடாது,
சொல்லக்கூடாது,
செத்து போகணும்.
செத்து போடு.
போய் செத்துரு.
அதனால யாரும்
இல்ல சாவரம்னு சாவு சொல்றேன். ஏங்க உன் மருமகளை நீ சந்தேகம் பண்ணலாமா?
சாமி 300 ரூபாய் கையில் கொடுத்தாரா, 100 ரூபாய் பிரியாணி சாப்பிட்டேன், 200 ரூபாய் எதிர்ட்டு முனி மாட்டு கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்து.
படமாட்டேன் படமாட்டேன்.
எதிர்ட்டு முனிமாவா?
ஏய் ஏய், எதுக்காகற?
ஒரு விலாசம் விலாசம்.
கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
சரி.
வீட்டுக்கு வந்தோடனே என் பொண்டாட்டி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டான்.
பின்ன 300 ரூபாய் கொடுத்தாலே கேள்வி கேட்க மாட்டல?
மாமா மாமா எங்க போயிருந்தேன்னு கேட்டான்.
எங்க போன மாமா
நீ சொன்ன பிறகு 100 ரூபா பிரியாணி சாப்பிட்டுட்டு 200 ரூபா எதிர்த்து முனிமாட்டு கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தாங்க.
அப்படின்னு நீ சொன்ன.
உன் அம்மா பலாரம் அடிச்சிருவாளா?
என்னடா புது பொண்டாட்டி ஆச்சுட்டா?
அஸ்தாயா அவங்க வீட்டுக்காரன் என்கிட்ட வந்தாலும் 130 ரூபா தான் வாங்குறான், நீ எப்பறம் 200 ரூபா கொடுத்துட்டு வந்து கேட்கறான்.
ஏண்டா?
மொத்த நீ என்ன பதில் சொல்லுவா? என்ன பதில் சொல்லு, நீ சொல்லு.
ஏ ராஜா, ஏ ராஜா பூவரசா, மகனே மகனே, உன்னுடைய மனைவி பத்தினி, நீ சொன்னது என் காதுக்கு சரியா கேட்கலப்பா.
ஒரு பெரியவங்காரன் நீ என்ன பதில் சொல்லு சொல்லு. என் பொண்டாட்டி பத்தி நீ கேட்கறா கேள்வி. எஸ்.
மீண்டும் ஒரு முறை சொல்லு.
முனிமா வீட்டுக்காரன் என் பொண்டாட்டி கிட்ட வந்தா 130, நீ ஏன்டா முனிமா கிட்ட 200 ரூபா கொடுத்துட்டு வந்து கேள்வி கேட்கறான்.
இது ஒரு கதைன்னு ஏனோ மானோ சூடு சொரணு எதுவும் இல்லாத மானகட்ட கம்மியாக்கி என்ன ஏன்டா பெரியவர் யார சொல்றது?
ஏய்
ஏனடா காலதாமதம் கேட்டால் எதிர்விட்டு மினிய மகனை சொல்லிக் கொண்டிருக்கிறாய். 130 ரூபாய்க்கு மோசமான உன் மனைவி மானம் கட்ட பையனே. அடே சாவ். சாமி சாமி,
மகாராஜா, அறிவற்ற கம்மியாக்கி.
ஏங்க இடம் காலியா இருந்தா உட்காரியா?
ஏய், என்ன காரியத்தை உட்காருத்தா?
உட்கார வேண்டாம்.
யார் சீட்டு அது?
யார் சீட்டு?
நான் அமர வேண்டிய சீட்டு.
வெய் உன் சீட்டை.
என் சீட்டு வைக்கல இல்லை. ஏன் உட்கார்ற?
ஏங்க இடம் காலியா இருந்து உட்காந்தாங்க.
இடம் காலியத்தை யாரும் உட்காரலாமா?
உட்கார வேண்டாம்.
ஏய், ஒரு தரா தர இல்லை, ஒரு வரமுறை இல்லை.
என்ன என்ன தர தர என்ன வர போற?
டேய், பெரியவங்க சின்னவங்க ஒரு வரமுறை கிடையாதா?
ஏது இப்பெல்லாம்?
மேல் வரப்பு கீழ் வரப்பு இல்லை.
ஆடா எல்லா வேற தான் மாய போகுது. மேல் வேற பண்ணா கீழ் வேற பண்ணா.
அதை தெரிஞ்சுக்கிட்டால பசங்களை விளையாடுங்கிறீங்க நீங்க.
சரி விடு.
ஜாக்கிரதை. இந்த விஜயபுரி நாட்டை
வந்திருந்து மாணவரி ஆட்சி தானே யாரவன்? ஏய் வந்திருந்து மாணவரி ஆட்சி தானே யாரு கேட்க மாட்டா? அப்படியே நின்னு வேடிக்கை பாத்துக்கிறா. ஆறாம் போயிச்சா புட புடுங்க. வாத்தா எங்க வச்சுக்கிற மாதிரியா? அப்படியே மிச்சல விட்டா தான் ரெண்டு வீட்டு கது வாச்சுக்கலாமா?
ரமேஷ்,
ஏய் வாத்தா போடா போடா. ராஸ்கல் ஒரு அண்ணனை போட்டு அடிச்சுக்கிறாங்க, நின்னு வேடிக்கை பாத்துக்கிறான் பாக்கெட்ல கை விட்டு.
டேய் விட்றா, டேய் விட்றா,
ஒரு நேரம் போல இருக்க மாட்டா. டேய் டேய் வாத்தா சும்மாடா.
டேய் கோவப்படாதடா, கோவப்படாதடா.
அண்ணனை அடிக்கிறாங்க, நின்னு வேடிக்கை பாத்துக்கிறான். என்ன கோவப்படாத?
டேய் கோவப்பட்ட உடம்புக்கு ஆகாதுடா, குடும்பத்துக்கு ஆகாது.
என்ன உடம்புக்கு ஆகாதுடா? என்ன குடும்பத்துக்கு ஆகாது?
கோபத்தால எதுவும் சாதிக்க முடியாது.
என்ன சாதிக்க முடியாது?
டேய் என்ன சொன்னதை சொல்லிங்கிற, என்ன பேசுறத பேசுற, என்ன மறுபடியும் மறுபடியும் சொல்ற, என்ன மறுபடியும் பேசுற, மறுபடியும் மறுபடியும் பேசுற, மறுபடியும் நல்லா இருந்தவனு கூட கெடுத்துட்டானுங்கடா.
என்ன சொல்லிட்டே சொல்லிக்கிற? என்ன பேசிட்டே பேசிக்கிற? என்ன மறுபடியும் மறுபடியும் வாத்தா லூஸ் ஆயிட்டாயா? லூஸ் ஆயிட்டாயா? வாங்க மேட்டருக்கு வாங்க.
இந்த விஜயபுரி நாட்டை
மொத்த அவரு பேசுனா அவரு விட்டு பேசுற. டேய் தம்பி ரமேஷா, நான் உங்க அம்மா யாருக்கு வச்சுக்கிறா?
டேய் பூவே பூவே, டேய் பூவே,
டேய் வேற எவனா பேசு. டேய் ஜவுடியா பையன் போடா கம்முனு. போடா மிஸ்டர்னு வச்சுக்கா.
வாடா தெரியும்டா, டேய் தெரியும்டா, வாடா வாடா,
ஓவரா பேசுகிறான் சுத்தனு. டேய் பெரிய நாட்டை எவனா இருக்கட்டும், கம்முனு போய் ஓவரா பேசுகிறான்.
விட்றா விட்றா விட்றா.
கம்முனு இருந்துரு.
ஏய் ஏய் ஏய்
டேய் எப்
பாக்குற இல்லைன்னா மொத்த டேய் மொத்த சொத்து பண்ண உட்காரா போய்.
ஏய், யாரா என்னடா? என்ன என்ன என்ன?
சும்மா அடிச்சுன்னு நானா ஓவரா.
அதுக்கு அடி மாதிரியா? ஏ அடிச்சு பாரு இன்னொரு முறை.
அடுத்து என்ன பண்ணுவா? என்ன பெஸ்ட்டுடா.
ஏய் கை மேல வச்சு பாருடா. ஏய் மேல கை வச்சு பாருடா மேல.
ஏய் பெஸ்ட்டுடா.
ஏய் உக்காரா வாத்தா குடுக்குது உக்காரா. அச்சு பாரா அச்சு பாரா வாத்தா வந்து வாங்கி பாரா தெரியும். அட உங்க ஏய் வாத்தா புகை மிஷின் எடுத்து தலைமையில அடிப்பேன். ஏய் இதோ பாரு.
ஏய் ஏன் வந்து போதுன்னா ஆமரம் மோதிக்கிறேன்.
போடுறா.
ஏய் உட்கார கம்முனு தேவையா கம்முனுடா. சண்டை போடுறதுனா கம்முனு விட்றா.
ஏய்
ஏங்க இப்ப கூட உன் வார்த்தைக்கிட்ட கட்டுப்பட்டு கம்முனு போறேன்.
என் முகத்தை பாடுற
மூஞ்ச பாக்குற சூத்தியா பார்த்து நிற்கிறான். கம்முனு தான் நான் பார்த்துக்கிறேன்.
விடுங்கப்பா. இந்த விஜயபுரி நாட்டை
ஆளு கனமாக்கிறேன்னு பேசிக்கிறியாடா ராஜா? ஆபரேட்டர் கூட சேர்த்துக்கல என்ன கீசிக்கு வர அவரு? வாத்தா அரை மணி நேரத்துல தூங்கிடுவாடா. டேய் வாத்தா மூஞ்சில பூரா விட்டுருவேன். யாராடா?
அண்ணா அண்ணா என்ன கையில உதிருது?
ஐயோ சுகர் மாத்திரை போடல சாமி. நோ டேப்லெட் ஒன்லி சிறப்பு.
ஆயா.
கொய்யா கொய்யா வச்சானா?
ஐயா வாயிலே கொய்யா உர்ரா பையா அவனை சொன்னங்க.
ஏய் யாரா இந்த விஜயபுரி நாட்டை நீதி தவறாமல் என்னுடைய நாட்டு மக்களுக்கு ஏற்குரியவர்கள் ஆட்சி புரிந்தவர்களை
ஏய் ஆமாங்க. ஏய்
சீரும் சிறப்போடு ஆட்சி புரிந்து வருகிறேன்.
விமலா தேவி என்ற மங்கையை மணந்து இறைவன் அருளால் இரண்டு செல்வங்களை பெற்றெடுத்து ஆண் ஒன்று பெண் ஒன்று சுந்தர் ஆடா பாடா சுந்தர் சுந்தரி
மணந்து இரண்டு செல்வங்கள், இளையர் ஒண்ணு சேங்கன் ஒண்ணு. கரண்ட் விடு லைன் வந்துச்சு. சுந்தர் சுந்தரி
சுந்தரி என்னால் ஒரு சேதி கண்ணிலே கண்டேன் உனக்கா.
என்னையே தந்தேன் உனக்காக.
சுந்தரி நீயும் சுந்தரன் நானும் சேர்ந்திருந்தா இதுவோ. என்னடா என்ன பொடியாட்டு பையன் மாதிரி வரையாடா?
ஏய் 16 வயசு கொண்டு போய் சேர்த்துட்டீங்களா என்ன?
கரெக்ட் விடு ஐயா. சுந்தரி சொன்னவன பாட்டு வந்துச்சு ஐயா.
சுந்தரி சுந்தர்
ஆமா
ஆமாங்க.
என்ற பெயர் சுட்டி மக்கள் வெளிநாடு சென்றவர்கள்
ஏய்.
பட்டப்படிப்பை முடித்து விட்டு தாயகம் திரும்புகிறார்கள்.
அச்செய்தி.
நம்ம பொண்டாட்டியாண்ட மகாராணி அம்மா.
ஏய்.